அனைவருக்கும் வணக்கம். மென்பவர் மீடியா நெட்வொர்க் நிறுவனம் சற்றேறக்குறைய 25 ஆண்டுகளை கடந்து வெள்ளி விழாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இதோட ஒரு அங்கமாக MPTV சற்றேறக்குறைய பல லட்சம் மக்களின் நன்மதிப்பை பெற்ற ஒரு நிறுவனமாக, ஒரு சேனலாக இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை பெற்றுள்ளது. இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் மட்டுமல்லாமல் ஆந்திராவில் சில பகுதிகளையும் உள்ளடக்கி 2 லட்சம் சந்தாதாரர்களையும் சற்றேறக்குறைய 10 லட்சம் பார்வையாளர்களையும் கொண்ட ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக இன்றைக்கு விளங்கியிருக்கின்றது. 20 ஆண்டுகளை கடந்த இந்த சேனலின் வழியாக ஒரு சிறு முயற்சியை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். சற்றேறக்குறைய ஒரு 1000 பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு பணியை நாங்கள் துவங்கி இருக்கின்றோம். இன்னைக்கு கிராமப்புறங்களிலே பல்வேறு தேவைகள் பூர்த்தி செய்யப்படாமல் உள்ளது. வேலைவாய்ப்பு என்பது ஒரு பெரிய சிக்கலாக உள்ளது. அதே போல மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்வதற்கான ஒரு ஏற்பாடுகளை MPTV நிறுவனம் ஒரு தொழில் வாய்ப்பாக படித்த இளைஞர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் பட்டதாரி வீட்டிலிருந்தே பணி செய்யக்கூடிய குடும்ப தலைவிகளுக்கும் ஒரு வருமானத்திற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக MPTV நிறுவனம் ஒரு முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே 1000 மக்கள் தொகை கொண்ட ஒரு பகுதியிலே ஒரு பகுதி நேர மார்க்கெட்டிங் ஏஜென்ட்டாக சற்றேறக்குறைய ஒரு 1000 பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு மார்க்கெட்டிங் சம்பந்தமான பயிற்சிகளை வழங்கி மக்களுக்கு தேவையான பல்வேறு விஷயங்களை ஆன்லைன் மூலமாக, ஆஃப்லைன் மூலமாக வழங்கக்கூடிய பணிகளை நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே படித்த இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் குடும்ப தலைவிகள், பெண்கள், மகளிர் குழுக்கள் உட்பட பல்வேறு தரப்பினர்களுக்கும் இன்றைக்கு ஒரு 15 விதமான தொழில்களை நாங்கள் இதில் இணைக்க விரும்புகிறோம். முதலாவதாக அனைத்து வீடுகளுக்கும் தேவையான காய்கறி, பழங்கள் மற்றும் மளிகை சாமான்களை நேரடியாக வீடுகளுக்கு விநியோகிக்கக்கூடிய அந்த பணிகளை திட்டமிட்டிருக்கின்றோம். அடுத்ததாக இதில் குறிப்பாக பலருக்கு இன்னைக்கு தேவை என்னன்னு கேட்டீங்கன்னா, இயற்கையாக விளைவிக்கக்கூடிய காய்கறிகளை வேண்டும் என்று தேடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு புத்துணர்ச்சியோடு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு காய்கறி கிடைக்கிறதுல மிகப்பெரிய தேக்க நிலை என்பது இருக்கு. அதை உடை தெரிய வேண்டும் என்பதற்காக இயற்கையான முறையிலே உற்பத்தி செய்யக்கூடிய காய்கறிகளை அந்த தேவை ஏற்படக்கூடிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பணிகளை திட்டமிட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, வயதானவர்களுக்கு மருந்து மாத்திரைகளை சப்ளை செய்வதற்கான ஒரு திட்டமிடலை திட்டமிட்டிருக்கின்றோம். மளிகை சாமான்களை தருவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். எல்லா குடும்பத்திற்கும் தேவையான வீடியோ எடுக்க வேண்டும், போட்டோ எடுக்க வேண்டும். அதே போல அவர்கள் நிகழ்ச்சிக்கு ஈவெண்ட்டுகளை ஒருங்கிணைக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பணிகளை செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு விவசாயத்திலே மிகப்பெரிய ஆள் பற்றாக்குறை என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. நடவு நட வேண்டும், அறுவடை செய்ய வேண்டும், மருந்து தெளிக்க வேண்டும். மருந்து தெளிப்பதற்கு நவீன கருவிகள் ட்ரோன் மூலமாக மருந்து தெளிக்க வேண்டும், மருந்து போட வேண்டும் என்ற ஒரு தேவை என்பது விவசாயத்திலே இன்றைக்கு இன்றியமையாத பணிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. குறிப்பிட்ட நேரத்தில் சேவை கிடைப்பதில் மிகப்பெரிய தேக்க நிலை இருக்கின்றது. இதையெல்லாம் ஒருங்கிணைத்து வேகமான பணிகளை செய்வதற்கான ஒரு திட்டமிடலை MPTV நிறுவனம் முன்னெடுத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு சிறு குறு தொழில்களில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை அவர்களது வருமான வரியை தாக்கல் செய்வதிலே ஒரு சிக்கல் இருக்கின்றது. GST தாக்கல் செய்வதிலே போதிய ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. நிதி உதவிக்காக வங்கிகளை நாடுவதற்கான ஒரு ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. ஏன் நிறுவனங்களை நடத்துவதிலே போதிய பயிற்சி என்பது தேவைப்படுகிறது. இவைகளை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை MPTV நிறுவனம் முன்னெடுத்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இவைகளை எல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடிய திறமையான இளைஞர்கள், குடும்ப தலைவிகள், மகளிர் குழுக்கள், கல்லூரி மாணவர்களை நாங்கள் பணிக்கு அமர்த்தி அவர்களுக்கு முறையான பயிற்சிகளை வழங்கி இந்த பணிகளை ஒருங்கிணைக்க திட்டமிட்டிருக்கின்றோம். இது ஒரு மகத்தான பணியாக, சேவையாக செய்ய முன் வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு இளைஞர் அல்லது ஒரு பெண்கள் இந்த பணியை செய்ய தயாராக இருந்தால் பயிற்சியை வழங்கி அவர்களுக்கு குறைந்தபட்சம் 5,000 முதல் 50,000 வரை வருமானத்தை ஈட்டித் தரக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு துவங்கக்கூடிய இந்த பணியினுடைய வேகம் என்பது எதிர்வரும் காலங்களிலே பல்வேறு பணிகளை கார்ப்பரேட் நிறுவனங்கள் மக்களிடம் சுரண்டுவதை தடுப்பதற்காக இந்த சிறு சிறு தொழில் நிறுவனங்களை இணைத்து சிறு வியாபாரிகளுக்கு வருமானத்தை ஈட்டித் தருவதற்கும் படித்த வேலையில்லா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவதற்கும் இந்த முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இதில் பல ஆயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய இந்த திட்டத்திலே நீங்களும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கும் மேல ஏதாவது தகவல்கள் வேணும்னு சொன்னா நிச்சயமா கீழ்கண்ட தொலைபேசி எண்ணில் நீங்க தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு விளக்கமா பதில் சொல்லுவாங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு பயிற்சிகளை இந்த மாத இறுதிக்குள் ஏற்பாடு செய்து தருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.